வாசிப்பது மதினா விஜயன். போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மோட்டார் பழுது. பிடிஓ துரைசாமி நேரில் சென்று ஆய்வு. பருகூர் ஒன்றியம் போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் 1 ரூபாய் மற்றும் 5 ரூபாய்க்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மக்களின் பயன்பாட்டில் இருந்து வந்தது. தற்பொழுது கோடைக்காலம் தொடங்கியதால் சில தினங்களாக குடிநீர் மின் மோட்டார் பழுதடைந்து இருந்த நிலையில் பொதுமக்களின் கோரிக்கைக்கு ஏற்ப இன்று பழுது பார்த்து பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. குடிநீர் மின் மோட்டார் சரியான முறையில் வேலை செய்கிறதா என்று பருகூர் ஒன்றிய பிடிஓ துரைசாமி மற்றும் கலா, போச்சம்பள்ளி கிளர்க் முத்து ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டனர்.